ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த காலேஜ் வந்திருக்கோம் அப்படின்னா Salem institute of agriculture science இந்த காலேஜ் தாங்க வந்திருக்கோம். இந்த காலேஜ் பார்த்தீங்க அப்படின்னா சேலம்ல ஆத்தூர்ல வந்து இந்த காலேஜ் லொகேட் பண்ணியிருக்காங்க. எதுக்காக இந்த காலேஜ் வந்திருக்கோம் அப்படின்னா வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அக்ரிகல்ச்சர் ஓரியன்டா நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்க டவுட்ஸ் எல்லாம் கிளாரிஃபை பண்ணுறதுக்காகவே அரௌண்ட் ஒரு ஃபிஃப்டி டவுட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் தான் வந்து நாங்கள் ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இந்த கொஸ்டின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம சேலம் காலேஜில் உள்ள பிரின்சிபல் சார்ட்ட வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ எங்களுக்காக நாங்கள் மேக் பண்ணல, உங்களுக்காக மட்டுமே நாங்கள் மேக் பண்ணுறோம். ஸோ ஃபுல்லாக பாருங்க, வாங்க பார்க்கலாம். Hello sir. Yes sir. Sir students வந்து நிறைய டவுட்ஸ் கேட்டிருக்காங்க அக்ரிகல்ச்சர் ஓரியன்டாக. ஸோ அதுக்காக தான் வந்து உங்களை இன்டர்வியூ பண்ணலாம் வந்திருக்கோம்.
சார், என்னோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா எம் ஹரிகிருஷ்ணன். நான் வந்து பார்த்தீங்கன்னா B S C agriculture, M S C agriculture, diploma in labour law and agri business management வந்து பார்த்தீங்கன்னா நான் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் முடிச்சிருந்தேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டூ அண்ட் ஆஃப் இயர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா பிரின்ஸிபலாக பிரின்ஸிபலாக இருக்கேன் நான் இங்கே Salem institute of agriculture science.
Sir, நம்ம பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு YouTube channel sir. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அக்ரிகல்ச்சர் ஓரியன்டாக நிறைய டவுட்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ அப்படிங்கிறபோது நாங்கள் அது ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் வந்து நாங்கள் மேக் பண்ணி நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு உங்களோட சேலம் அக்ரிகல்ச்சர் காலேஜ் பற்றி ஒரு சின்ன introductions.
Salem institute of agriculture science ஷார்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சியாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலேஜ் எங்கே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆத்தூர்லேருந்து பெரம்பலூர் போகிற வழியில் two to three kilometres nearby Attur bus ஸ்டாண்ட்லேருந்து சரியாக சொல்லணும்னா இந்த Salem institute of agriculture science வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை யூனிவர்சிட்டி சிதம்பரம், அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்கு கீழே இருக்கிற கொலாபரேட்டட் காலேஜில் ஒன்று தான் இந்த Salem institute of agriculture science. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் அக்ரிகல்ச்சர், ஹார்டிகல்ச்சர்ன்ட்டு ரெண்டு கோர்ஸ் இருக்குது. ரெண்டு வருஷம் இரண்டு வருட படிப்பு, நாலு செமஸ்டர், அக்ரிகல்ச்சர் தனி, ஹார்டிகல்ச்சர் தனி.
சார், இப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அக்ரிகல்ச்சர் எடுக்கணும் அப்படின்னாலே வந்து பிளேஸ்மெண்ட் பற்றி நிறைய எதிர்பார்ப்பாங்க. ஸோ நம்ம காலேஜில் எந்த மாதிரி பிளேஸ்மெண்ட்ஸ் ஆஃபர் பண்ணுறோம் அந்த ஒரு விஷயம் சொல்லுங்கள் சார்.
பிளேஸ்மெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம காலேஜில் வந்து direct recruitment through multinational companies. நம்ம காலேஜ்லேயே ஃபைனல் செமஸ்டர் முடியும் தருவாயில் நம்ம வந்து இவங்களுக்கு ஒரு எம்ப்ளாயபிலிட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்படுத்தி கொடுப்போம். அக்ரிகல்ச்சர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட நேட்டிவ் பிளேஸ்லேயே பக்கமாக இருக்கிற பக்கத்தில் இருக்கிற நியர்பை கம்பெனிஸில் வந்து ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இதில் இந்த டிப்ளமோ அக்ரிகல்ச்சர் ஹார்டிகல்ச்சர் அந்த கவலை நமக்கு தேவை கிடையாது. எம்ப்ளாய்மெண்ட் வந்து ஈஸியாக கிடைக்கும். நம்ம இருந்தாலும் நம்ம காலேஜ் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா எம்என்சி கம்பெனிஸை வந்து நாங்கள் வந்து டேரெக்டாக ரெக்ரூட்மெண்ட் கொடுக்குறோம். அந்த ரெக்ரூட்மெண்ட் மூலியமாக வந்து ஏற்கனவே நம்ம முடிச்சுட்டு போன பசங்க இப்போ எல்லாமே ஜாப்ல இருக்கானுங்க.
ஓகே சார், இப்போ நம்ம காலேஜில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து எந்த மாதிரி கவர்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கைட் பண்ணுறீங்க?
ஆக்சுவலாக டிஎன்பிஎஸ்சியில் வருஷ வருஷம் ஆனுவல் பிளானரில் அசிஸ்டன்ட் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸரும் அசிஸ்டன்ட் ஹார்டிகல்ச்சர் ஆஃபீஸர்னு சொல்லிட்டு ரெண்டு வேலை வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா வரும். இதுக்கு எலிஜிபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா diploma agriculture and diploma horticulture. இங்கே நம்ம காலேஜ் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த எக்ஸாமுக்காக எப்போவுமே டெய்லி டூ ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி செஷன்ஸ் வந்து ஃப்ரீயாக எடுத்து தரோம். இந்த செஷன் மூலிமா இவங்க இந்த அக்ரிகல்ச்சர் சம்மந்தப்பட்ட ஏஓ எக்ஸாம் ஈஸியாக கிராக் பண்ணலாம். அது சம்மந்தப்பட்டு வேறு வேறு என்ன இருக்குது அப்படின்னா P C exam, forester, group four இது மாதிரி எக்ஸாமை வந்து ஈஸியாக கிளியர் பண்ணலாம். பேஸ்ட் அப்பான் அவங்க வந்து எஸ்எஸ்சி எக்ஸாம் இது மாதிரி பண்ணலாம். பட் ஆப்டாக இங்கே வந்து பெனிஃபிட்டாக என்ன அப்படின்னா ரெண்டு வருஷம் படித்தா அந்த எக்ஸாமை கிளியர் பண்ணலாம்.
ஓகே சார், ஸோ நீங்கள் சூப்பராக வந்து உங்களோட இன்ட்ரொடக்ஷனாக இருக்கட்டும், தென் வந்து நிறைய விஷயம் நிறைய ஷேர் பண்ணீங்க. ஓகே சார், இப்போ நம்ம கொஸ்டின்குள்ளே போயிடலாம்.